சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு இவருக்கு ஒரு பட்டம் உண்டு. அந்த பட்டம் ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கு வந்து காரணம் என்னன்னா, புதுசாக வந்து ஒரு துறைமுகத்தை உருவாக்குனாங்க. அந்த துறைமுகத்துக்கு வந்து மா கப்பல் மாலுமிகள்லாம் வர்றது வந்து நடக்கலை. ஏன்னா ஒரு மாலுமிகள் வந்து மூணு மாதம் ஆறு மாதம் கடல்லே இருக்கிறதுனால அவங்க இங்கே வரும்பொழுது சில கேளிக்கைகள் விரும்புவாங்க, சூதாட்டம் போன்ற கேளிக்கைகளை விரும்புவாங்க. அப்படிப்பட்ட கேளிக்கை விளையாட்டு மைதானங்கள் மிக அளவில் வரவில்லைங்கிறனால அந்த துறைமுகத்துக்கு வந்து அதிகமாக கப்பல்கள் வராமல் இருந்தது. அதை பார்த்துட்டு இவர் என்ன பண்ணார், இன்னைக்கு சிங்கப்பூர் இருக்க மாதிரி அந்த காலத்திலே வந்து தன்னுடைய துறைமுகத்தை டியூட்டி ஃப்ரீ போர்ட் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணார். சுங்கம் இல்லை இங்கே வந்தாங்கன்னா, அதனால தான் சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு சொல்லி அவர் பேர் உண்டு. அந்த தஞ்சாவூருக்கு அருகில் கருந்திட்டை குடி அப்படிங்கிற ஊர் வந்து அவர் இந்த மன்னனுடைய காலத்துல சுங்கந்தவிர்த்த சோழநல்லூர் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் வந்தது. அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது குலோத்துங்கன் வந்து அனபாய சோழன் அப்படின்னு சொல்லி அவருக்கு பேரு. அவர் வந்து சோழ மண்டலத்தில் ஜெயங்கொண்ட சோழ வளநாட்டு திருவழுந்தூர் நாட்டில் அனபாயபுரம் அப்படிங்கிற பேருடைய ஊர் ஒன்று இருந்ததா சாசனங்கள் வந்து சொல்லுது. தொண்டை நாட்டில் அரும்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல இருந்த சில நிலங்களை ஒரு எடுப்பா சேர்த்து அனபாய நல்லூர் அப்படின்னு பெயரிட்டு திரு ஆல கோயில் உடையார்க்கு அளித்தார் இந்த அனபாய சோழன் என்ற இரண்டாம் குலோத்துங்க சோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அடுத்து மூன்றாம் குலோத்துங்க சோழன் இருந்தார். அவங்க அவருடைய காலத்தில் வந்து தென்னார்காடு வேலூர்ல வந்து குலோத்துங்க சோழ விண்ணகரம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் உள்ள ஒரு நகரம் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மன்னருடைய பெயரால் உண்டாகிய குலோத்துங்க சோழ நல்லூர் அந்த திருக்கோயிலுக்கு தேவதானமாக வழங்கப்பட்டது. இதை தவிர இவருக்கு திரிபுவன வீரன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதுக்கு தகுந்தபடியும் ஒரு சிவாலயத்தை கட்டினாரு. அந்த சிவாலயத்துக்கு வந்து நகரத்தை வந்து திரிபுவன வீரன் வீரநகர்னு பேர் வச்சு அதை கோயிலுக்கே வந்து நிபந்தனமாக கொடுத்துறாரு. அந்த காலத்தில் அரசர்கள் பெரும்பாலும் தங்களுடைய பெயரை வந்து ஒரு ஊருக்கு வச்சாங்கன்னா அந்த ஊரை வந்து கோயிலுக்கு வந்து நிபந்தனம் வந்து கொடுத்து கொடுத்தார்கள் அப்படின்னு சாசனங்கள் மூலம் நமக்கு வந்து தெரியுது.